குற்ற சம்பவங்களில் பெரும்பாலும் குற்றவாளிகளை பிடிப்பதில் சிசிடிவி கேமராக்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பொது இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் இருப்பதை பாதுகாப்பாக உணர்கிறீர்களா? பல இடங்களில் கேமராக்கள் செயல்படாமல் உள்ளதை எப்படி பார்க்கிறீர்கள் என திருத்துறைப்பூண்டி பகுதி மக்களிடம் எமது செய்தியாளர் அமிர்தலிங்கம் எழுப்பிய கேள்விக்கு பொதுமக்கள் அளித்த பதிலை பார்க்கலாம்.
பொது இடங்கள்ல சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டதுனால மகளிருக்கு மிகவும் பெரிய பாதுகாப்பா இருக்கு. ஆனா இந்த கேமராக்கள் சரிவர இயங்காமல் சில தவறுகள் நடந்தது கூட மறைக்கப்பட்டு போயிடுது. இந்த கேமரா பொருத்தப்பட்டதோட மட்டும் இல்லாம அது சரியா இயங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரியாவும் பண்ணா மிகவும் நல்லா இருக்கும்.
கேமராக்கள் வந்து பொது இடங்களில் வைக்கப்படுகிறது வந்து மிகப்பெரிய குற்றங்கள் தடுக்கப்படுது. பல்வேறு குற்றங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடந்து ஒரு 10 நிமிஷத்துல கண்டுபிடிக்கிறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்குது. ஆனால் வந்து அதை வந்து குற்றங்கள் நடந்த பிறகு இது ஒர்க் ஆகலை, அது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க தவிர அதை சரியாக வந்து வாரத்துக்கு ஒரு முறை இல்லை மாதத்துக்கு ஒரு முறை அதை வந்து சரி செஞ்சு கரெக்டாக வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்.
அந்த குற்றச்சம்பவத்தை தடுக்கிறதுக்கு இந்த சிசிடிவி கேமரா முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா ஒரு குற்றச்சம்பவம் நடைபெறப்ப அதை ஆய்வு செய்கின்ற பொழுது அது இயங்கலைன்னு அப்பதான் தெரிய வருது. பல இடங்கள்ல அது மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளை தீர்க்கணும். ஸோ வாரம் இருமுறையாவது அதை வந்து அந்த சிசிடிவி கேமரா சரியாக இயங்குதா, பொருத்தப்பட்டது சரியாக இயங்குதா அப்படிங்கிறத தொடர்ந்து அரசு கண்காணிக்கணும்.
பொது இடங்களை சிசிடிவி இருக்கிறத வந்து நாங்க ஆதரிக்கிறோம், அது வரவேற்கிறோம், அவசியம்தான். ஆனா அது எத்தனை இடத்துல வந்து முறையா ஃபங்க்ஷன் பண்ணுங்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தேகம் இருக்கு. பல நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு அக்கரன்ஸ் நடக்குது, சம்பந்தப்பட்ட போலீஸ்காரங்க வந்து சம்பந்தப்பட்ட இடத்துல சிசிடிவி ஓப்பன் பண்ணும்போது சிசிடிவி ஃபங்க்ஷன் பண்றது இல்ல. அதனால சரியா வந்து தடயங்கள் கிடைக்காம போகுது.
பொது இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருப்பதை பாதுகாப்பாக உணர்கிறீர்களா? பல இடங்களில் கேமராக்கள் செயல்படாமல் உள்ளதை எப்படி பார்க்கிறீர்கள் என திருத்துறைப்பூண்டி மக்கள் அளித்த பதிலை பார்த்தோம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.